தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்ப இந்த பதிவுல பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே வந்து நெருப்பு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே பாத்தீங்கன்னா சட்டு சட்டுன்னு கோவம் வரும். ஆனா எந்த அளவுக்கு கோவம் வருதோ அது அவ்வளவும் பாத்தீங்கன்னா அமைதியாயிடுவாங்க, சைலண்டா ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்க மேல தப்பு இருக்கா அப்படின்றத வந்து அவங்களே வந்து ரியலைஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரிதான் பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களா இருப்பாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த வருஷம் பாத்தீங்கன்னா எல்லா விதத்திலையும், அதாவது குடும்பத்துல பிரச்சனை, நிம்மதி இல்ல, தொழில்ல பிரச்சனை, நிம்மதி இல்ல, வேலைக்கு போற இடத்துல பிரச்சனை, எது பண்ணாலுமே எனக்கு வந்து சக்சஸ் ஆகலைங்க. இந்த தொழில் பண்ணலாம்னு சொல்லிட்டு வேற தொழில் பண்றேன், வேற தொழில் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த தொழில் பண்றேன், எந்த தொழிலுமே என்னால வந்து முழு ஈடுபாடோட ஈடுபட முடியல, வேலை இல்ல, கல்யாணம் ஆகல, குழந்தை இல்ல, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் தனுசு ராசிக்காரர்கள் கடந்த வருஷங்கள் வந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க. பட் இந்த வருஷம் பாத்தீங்கன்னா அதுல இருந்து விடுபட போறீங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலயும் வந்து சந்தோஷம் உங்களுக்கு தேடி வரப்போகுதுன்னு கூட சொல்லுவேன். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து போய் அவமானப்பட்டிருப்பீங்க. அதாவது நிறைய பேருக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டுட்டு அதனால வந்து உங்களை கூட்டிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிச்சிருப்பாங்க, நீ தானே அவனுக்கு ஜாமீன் போட்ட அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜாமீன் விஷயத்துல போய் மாட்டிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்ப அதுல இருந்து விடுபட போறீங்க. அதே மாதிரி நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு நண்பர்கள் கிட்டயும் சரி, உங்களுடைய உங்களை மீறி, அதாவது கூட ஒர்க் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அந்தரங்க விஷயத்துல வீட்டுல நடந்த விஷயத்த வந்து ஷேர் பண்ணிருப்பீங்க. அதை எடுத்துட்டு போயிட்டு அவங்க வெளியில சொல்லி உங்களை அசிங்கப்படுத்திருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய அவமானங்கள் போன கடந்த வருடங்கள் ஃபுல்லாவே அவமானம் மட்டுமே சந்திச்சிருப்பீங்க. அந்த அவமானங்கள், பட்ட அவமானங்கள், பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துலயுமே இருந்து இந்த வருடம் இந்த தனுசு ராசிக்காரர்கள் விடுபட போறீங்க. அதே மாதிரி உங்களை விட்டு பிரிஞ்சு போன உங்கள் கணவனோ இல்ல மனைவியோ உங்களை தேடி வந்து உங்களை புரிஞ்சுக்கிட்ட, நீ தான் இனிமே எனக்கு எல்லாமேன்னு சொல்லிட்டு உங்க காலடியில சரணாகதியாக போற ஒரு காலகட்டமாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பொன் பொருள் ஆவணம், அதாவது பொன் வந்து நிறைய கோல்டு சேர்க்கணும், இல்ல ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும், இல்ல இடம் வாங்கணும் அப்படின்னு இருந்தாலும் ஏதோ ஒரு ரீசன்னால அது தடங்களாயிட்டே போயிட்டு இருந்திருக்கும். ஏன்னா வந்து ராகு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் பாவத்துல இருக்காரு. அதனால ஒரு தைரிய வீரிய ஸ்தானம் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். உங்களுக்கு எதுவுமே வந்து டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு காலமாவும் இந்த காலம் உங்களுக்கு அமையாம இருந்திருக்கும். அது எல்லாமே வரப்போகுது. அதே மாதிரி உங்களுடைய நாலாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் இருக்காரு. நாலுல சனி இருக்கும் போது உங்களுக்கு என்னதான் தடங்கள் வந்தாலும் அதுல இருந்து ஏதோ ஒரு விஷயத்துல விடுபட்டு வந்திருப்பீங்க. இப்ப நீங்க வந்து ஒரு பழைய பைக் வாங்கியிருப்பீங்க. அந்த பைக் வந்து உங்களுக்கு வேண்டாம், இதை நான் சேல்ஸ் பண்ணிட்டு புதுசா வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. கண்டிப்பா அதுக்கான முறை உங்களுக்கு நடந்திருக்கும்.